மச்சி, வாழ்க்கையே ரொம்ப போர் அடிக்குதுடா, ஏதாவது செஞ்சு முன்னேறணும்டா.
டே, நாம ஒரு சுய உதவி குழு ஆரம்பிச்சிருவோமா?
டேய், அதெல்லாம் பொண்ணுங்களுக்கு தானே ஓப்பன் பண்ணுவாங்க.
டே, ஆண்களும் பண்ணலாம் மச்சி. அது மட்டும் இல்லை, இந்த குழுவில் ஆளுக்கு ஒரு லட்சம்னு சொல்லி வட்டி இல்லாமல் பத்து லட்ச ரூபா வரைக்கும் கடன் தராங்களாண்டா.
பத்து லட்சம் வரைக்கும் வட்டி இல்லாமல் எவன்டா அப்படி LOAN கொடுப்பான்?
ஏ, சுய உதவி குழுவில் தான்டா மச்சி.
அதான் எப்படி?
அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து பேர் ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ணிட்டு நேராக நம்ம ஊர் வேளாண் கூட்டுறவு சொசைட்டி இருக்குல்ல, அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு பத்து பேர் மெம்பர் ஆவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கள்ட்டே சுய உதவி குழு ஓப்பன் பண்ணணும்னு சொன்னோம்னா ஓப்பன் பண்ணி கொடுத்துட போகிறாங்க.
டேய், இந்த ஊரில் சும்மா சுற்றுறதே நம்ம மூணு பேர் மட்டும்தான்டா. இதில் மீதி ஏழு பேருக்கு எங்கே போகிறது?
ஏய் நீ சும்மாறா. கூட்டுறவு சொசைட்டியில் LOAN வாங்கணும்னா ஃபஸ்ட்டு அங்கே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கணும்ல.
ஏ, அதெல்லாம் அங்கே போய் ஓப்பன் பண்ணிக்கலாம்டா. அப்புறம் மச்சி ஆளுக்கு எழுநூறுவா ரெடி பண்ணிக்கோங்க.
டேய், வீட்டுக்கு போனால் காசு கேட்பாங்க தான் வீதியில் சுற்றிட்டு இருக்கேன்.
ம்,
இவன் என்னடா வீட்டுக்கே போய் காசு கேட்க சொல்கிறான். நீ வேணா எனக்கா ஒரு எழுபது ரூபா போட்டுறேன், ஒரு அஞ்சே வருஷத்துல திருப்பி கொடுத்துட்றேன்.
நான் என்ன வியட்நாமில் சுற்றிட்டு இருக்கேன்? நானும் உன் கூட சேர்ந்து வீதியாக தானே சுற்றிட்டு இருக்கேன்.
டே, நான் போட்டுக்கிறேன் விடுங்கடா. ஆனால் மச்சி சீக்கிரம் கொடுத்துடணும்.
அதெல்லாம் அஞ்சே வருஷத்துல கொடுத்துருவேன்.
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். ஆமாம், எழுநூறுவா எதுக்கு?
மச்சி, சுய உதவி குழுவில் நம்ம ஜாயின் பண்ணோம்னா மூணு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமாண்டா. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பத்து பேர் மேலேயுமே அந்த சொசைட்டியில் ஒரு இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டு, அதாவது ஐநூறுரூவா டெபாசிட் பண்ணி நம்ம பேர்லலாம் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். அது போக நம்ம குழு இருக்குல்ல, குழுவுக்கு ஒரு அக்கௌண்ட்டு, அதுக்கு வந்து ஆளுக்கு இரநூறுவா போட்டு பத்து பேருக்கு ரெண்டாயிரரூவான்னு டெபாசிட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க் அப்படின்னு சொல்லி நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஒரு பேங்க் இருக்குது. அந்த பேங்க்கில் ஜீரோ பேலன்ஸில் ஒரு அக்கௌண்ட்டு. இந்த மாதிரி மூணு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுமாண்டா.
அப்போ குழுவில் பத்து பேர் இருக்கோம்னா ஆளுக்கு தனித்தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஐநூறுரூவா கொடுக்கணும். அதுவே குழு பேரில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆளுக்கு இரநூறுவா டெபாசிட் பண்ணணும். அதுக்கப்புறம் சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க்கில் போய் ஒரு ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஆக மொத்தம் இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் எழுநூறுவா நீ கேட்குற.
ஆ கொடுக்குற.
ஆ கொடுக்குறேன்னு சொன்னேன்.
சரி, கொடுத்து தொலைகிறேன். மொதல் பத்து பேர்த்து ரெடி பண்ணுங்கடா.
பத்து பேர் ரெடி பண்ணால் மட்டும் உடனே LOAN கொடுத்துருவாங்களா?
அதெல்லாம் கொடுத்துருவாங்க. அப்புறம் மச்சி குழுவுக்கு நான் தான் தலைவர்.
ஆ, நான் பொருளாளர். மச்சி, நீ நல்ல பேரை செலக்ட் பண்ணு ஏதாவது.
பேரா?
ஆ
ஆ, கூமுக, குழுவால் முன்னேறிய கட்சி கூமுக.
ஏய், என்ன திட்டுற?
எப்படி இருக்கு?
முன்னேறிடுவோம் முன்னேறிடுவோம்.
அட கூமுக்கான்னு சொல்லவும் நான் கூட கூமுட்டைகள் கட்சியும் நினச்சிட்டேன் மச்சி. தான் அப்புறம் பத்து பேர்த்து ரெடி பண்ணிடுங்க. நேராக நம்ம கூட்டுறவு சொசைட்டியில் போயிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுவோம். அது போக குழு பேர்லேயும் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுவோம். அது போக அவங்க ஒரு ஃபார்ம் தருவாங்க மச்சி. அதில் இவர் தான் தலைவர், பொருளாளர் அப்படிலாம் போட்டு பத்து பேரும் சைன் பண்ணிடுவோம். அப்புறம் மச்சி மாதம் மாதம் சந்தா கட்டுற மாதிரி இருக்கும்.
சந்தா, குறுக்கு சந்தா.
முட்டு சந்தா?
மச்சி காசு வேணுமா வேணாமா?
ஆ வேணும் வேணும் வேணும்.
ஆ வேணும் வேணும்.
சந்தா எவ்வளோ கட்டணும்?
மாதம் மாதம் ஆளுக்கு ஒரு ஐநூறுரூவா போட்டு ஐயாயிரரூவான்னு சொல்லி சந்தா கட்டுவோம். அந்த காசை வந்து நமக்குள்ளேயே ஏதாச்சும் எமர்ஜென்சி ஹெல்ப் அப்படின்னா கடனாக கொடுத்து உதவிக்கலாம்டா. அதுக்கு பேர் உட்கடன்னு சொல்கிறாங்க.
சரி, கட்டிடும்னு வையே. இந்த குழு ஆரம்பிச்ச உடனே உடனே காசுலாம் கொடுத்துருவாங்களே, லேட் பண்ணிட மாட்டாங்களே.
அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க மச்சி. குழு ஆரம்பிச்சு ஒரு மாதத்தில் காசு கொடுத்துருவாங்க. அப்புறம் ஒரு கண்டிஷன் மச்சி, இந்த குழுவோட பர்பஸ் அண்டு இந்த லோனோட பர்பஸ் விவசாயம் பண்ணுறது தான்.
என்னது
அதனால் எல்லாரும் விவசாயம் பண்ணுற மாதிரி ப்ரூஃப் கொடுக்கணும்.
விவசாயம் பண்ணுறதா? அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. ஏதோ நான் படித்த மாதிரி என் படிப்புக்கு ஏற்ற மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு போகிறேன்.
ம், வேலை வெட்டியே இல்லாமல் சுற்றினாலும் டிப் டாப்பாக ட்ரெஸ் மட்டும் பண்ண தெரியுது, விவசாயம் பண்ண தெரியாதா?
ஏய் ஏய் அவன் என் பர்சனாலிட்டி பற்றி பேசணும்னு சொல்லு.
பர்ஸில் பத்து பைசா இல்லை, இதில் பர்சனாலிட்டி பற்றி பேசுகிறான்.
டேய், இப்பயே சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, எப்படா குழு ஆரம்பிச்சு முன்னேறது?
என்ன? சரி சரி சொல்லு.
இங்கே பாருங்க, விவசாயம் பண்ணாதான் இந்த LOAN கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணோம்னா, அந்த விவசாயம் பண்ணுற நிலம் இருக்குல்ல, அதோட பட்டா அடங்கல், ஒருவேளை நீங்கள் குத்தகைக்கு எடுத்து விவசாயம் பண்ணால் கூட அதுக்கான அடங்கலை விஓட்ட வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி வாங்கிட்டு நம்ம குழுவில் இருக்க மெம்பர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃபு, ஐடி ப்ரூஃபு இதெல்லாமே கொண்டு போய் நம்ம சொசைட்டியில் கொடுத்தோம்னா அவங்க வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு நமக்கு LOAN அமௌண்ட் கொடுத்துருவாங்க.
ம் ம் குழுவேல மெம்பர்ஸ் வேறு. சரி, விவசாயம் பண்ணாதான் LOAN தருவாங்கன்னா அதையும் ஆரம்பிச்சிருவோம். ஆனால் எவ்வளோ கொடுப்பாங்க?
மச்சி ஆளுக்கு ஐம்பதாயிரம் தருவாங்க மச்சி.
ஆளுக்கு ஐம்பதாயிரமா? டேய், குழுவில் இருக்கிற ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு லட்சம், மொத்தம் பத்து லட்சம் தருவாங்கன்னு சொன்னா
அதான்டா இப்போ குழு ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு வருஷம் மட்டும் ஆளுக்கு ஐம்பதாயிரம் தருவாங்க. அதை வட்டி இல்லாமல் நம்ம ஒரு வருஷத்தில் திரும்ப கட்டிடணும். அப்படி கரெக்டாக கட்டிட்டோம்னா அடுத்த வருஷத்துலேருந்து ஆளுக்கு ஒரு லட்சம்னு சொல்லி குழுக்கு பத்து லட்சம் கொடுப்பாங்கடா. அது போக இப்போ நமக்கெல்லாம் ஐம்பதாயிரம் கடன் தராங்கல்ல, அந்த கடனில் தலைக்கு ஐயாயிரம் ரூபான்னு சொல்லி சொசைட்டி ஷேர் பங்கா எடுத்துக்குவாங்களாம்.
அப்போ நாற்பத்தஞ்சு தானா?
நாற்பத்தஞ்சு தானா?
ஆமாம், அந்த நாற்பத்தஞ்சுலையும் ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம அங்கே உரம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
அப்போ நாற்பது தானா?
அப்போ நாற்பது தானா?
ஆ அந்த நாற்பதாயிரம் தான் கையில் கொடுப்பாங்க மச்சி. அப்புறம் அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு லட்ச ரூபான்னு சொன்னேன்ல, அந்த ஒரு லட்ச ரூபா எப்படி கொடுப்பாங்கன்னா அதில் வந்து சொசைட்டி ஷேர்னு சொல்லி ஆளுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா எடுத்துக்குவாங்க. அது போக உரம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். மீதி எண்பத்தி நாலாயிரம் ரூபா கையில் கொடுப்பாங்க மச்சி.
ஏய், என்னடா இவன் இப்படி சொல்கிறான்?
ஆ கொடுக்க மாதிரி கொடுத்து பிடிங்கிடுவாங்க போல.
டே இப்படி சும்மா இருக்கிறதுக்கு கம்மியாக கொடுத்தாலும் வட்டி இல்லாமல் கொடுக்குறாங்கல்ல, அந்த அமௌண்ட் வச்சு ஏதாச்சும் விவசாயம் ஏதாச்சும் பண்ணுவோம்டா.
ஏ, எண்பத்தி நாலாயிரம் வச்சு எவன்டா விவசாயம் பண்ணுவான்?
இந்த காசுக்கு எப்போ விவசாயம் பண்ணுவாங்க? ஆ
அதெல்லாம் பண்ணுறவங்களும் இருக்காங்கடா. நமக்கு தெரிஞ்ச பசங்களே தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் வந்து ஆத்தூர்னு சொல்லி ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கே வந்து அந்த பசங்க ஆண்கள் சுய உதவி குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சு அந்த கூட்டுறவு சொசைட்டியில் போயிட்டு LOAN வாங்கி விவசாயம் பண்ணுறாங்க. அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, விவசாயம் பண்ணுறோன்னு முடிவாயிருச்சு.
ம்
இனிமே இந்த ட்ரெஸ்ஸுக்கு வேலை இல்லைல்ல?
ஏன் இல்லை?
பின்ன?
நான் இந்த ட்ரெஸ்லேயே விவசாயம் பண்ணுவேன்ல. நான் விவசாயினே ப்ரொஃபஷனல் விவசாயிடா.
ஓ, அப்போ வயக்காட்லேயும் டிப் டாப்பாக இந்த மாதிரி இன் பண்ணி ட்ரெஸ் போட்டு தான் விவசாயம் பண்ணுவீங்க.
ஆ பண்ணுவேன், அதான் காட்டுறேன்.
எங்க வந்து எனக்கு ஒரு டெமோ காட்டு. வா வா, உன்னைய சேத்துலேயே ஒரு எத்து விட்றேன்.
இந்த மாதிரி நீங்களும் ஆண்கள் சுய உதவி குழு அப்படிங்கிற ஸ்டார்ட் பண்ணி உங்கள் ஊர் கூட்டுறவு சொசைட்டியில் LOAN வாங்கி விவசாயம் பண்ணியிருந்தீங்கன்னா அதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ம்
நீதான்.
ம் அப்படின்னா
சரி, அதெல்லாம் கட்டிக்கலாம்னு.
எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு கேட்குறேன். ஒன்றும் இல்லை மச்சி, ஒன்றும் இல்லை மச்சி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பத்து
ம் பெட்ரோல் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணு.
ஒன்றும் இல்லையா?
பேர்த்த ரெடி பண்ணு.
ஒன்றும் இல்லையாண்டா நீ வேணா.
வந்து அஞ்சு கேம் விடுவோம்.
ஃபஸ்ட்டு மெம்பராக ஜாயின் பண்ணுவோம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஆளுக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம், ஓகேவா?
ஆ
அதுக்கப்புறம் மேட்டுக்கு எதுக்கு?
ஆ இல்லை இல்லை
மேட்டுக்கு இறக்கத்துக்கு பள்ளத்துக்கு.
அதுக்கப்புறம் மேட்டுக்கு பள்ளத்துக்கு பள்ளத்துக்கு போய் ஒரு அக்கௌண்ட், மூணு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்.
இல்லை
இதுக்கு தான் எழுநூறுவா கேட்குறேன்.
ஆமாம் மச்சி.
அவன் நல்லா பேசிக்கிட்டு இருக்கான்ல.
பேசிக்கிட்டே இருக்கேன், ஓவர்ஃப்ளோ பண்ணுறேன்.
ஆமாம் வச்சு நோமா வச்சுங்கிறது.
ஏ அதெல்லாம் உடனே வாங்கிக்கலாம் மச்சி.
இரு, நீ பேசும்போது நாய் குலைச்சிட்டே இருக்கு. ஈக்குவல் கட்டு ஈடு கட்டுது ஒன்று.
அவன் எடிட்டிங்கில் பக்கத்தில் நாயை போட்டு விடுவான்.
ஆமாம்.
ஓ நான் கூட கூமுட்டேன்னு நினச்சிட்டேன் மச்சி.
ஓ ஓ என்ன?
அப்புறம் மச்சி
ஓ
ஓய் மீயா, ஏன் இந்த வீடியோவில் உனக்கு பங்கு இருக்குது.
ஆமாம்,
ஆ எத்தனை எத்தனை பர்சன்டேஜ்?
பங்கா எனக்கு தான் பங்கு இருக்குங்க பாரு.
ஐயோ.
நம்ம எந்த வேலை செய்யறோங்கிறது முக்கியம் இல்லைங்க. செய்யற வேலை மனசுக்கு பிடிச்சி செய்யறோமா அதான் முக்கியம். இங்க சந்தோஷம் இருந்தா எங்க போனாலும் சந்தோஷம்தான்.